அமரன் படத்தினுடைய வெற்றிக்கு பின்னாடி சிவகார்த்திகேயன் வேற லெவல்ல மாறிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா முன்னூத்தி ஐம்பது கோடி வசூல வாரி குவிச்சிருக்க இந்த ஒரு படத்துக்கு எல்லாருமே இப்போ நல்ல பாசிட்டிவான கமெண்ட் சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். சிவகார்த்திகேயன் சாய் பல்லவியோட ஆக்டிங்ல அமரன் படம் ரிலீஸ் ஆகி வெற்றிகரமா ஓடிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததா வந்துட்டு ஏ ஆர் முருகதாஸோட டிரெக்ஷன்ல சிவகார்த்திகேயன் நடிக்க போறாரு அப்படின்னு சொன்னாலும் அதுக்கடுத்ததா சுதா கொங்கராவோட டிரெக்ஷன்ல புறநானூறு அப்படின்ற படத்துல இவர் நடிக்க போறாரு அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. ஏற்கனவே புறநானூறு படத்துல சூர்யா கமிட் ஆகி இருந்த நிலையில தான் அடுத்ததா சிவகார்த்திகேயன் தான் நடிப்பாங்கன்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இவருக்கு வில்லனா ஜெயம் ரவி நடிக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு பல அனௌன்ஸ்மெண்ட்டும் வந்துருச்சு அப்படின்னே சொல்லலாம். இப்ப என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சிவகார்த்திகேயனை ஒரு டிரெக்டர் திட்டாங்க அப்படின்றதுதான் இப்போ ரொம்பவே வைரல் ஆயிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னு கேட்டோம்னா சுதா கொங்கரா வந்துட்டு இந்த ஒரு படத்துடைய பூஜைக்கோ எதுக்கோ கூப்பிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்துட்டு ஜெயம் ரவி கலந்துக்கிட்டாங்களாம். ஆனா வந்துட்டு சிவகார்த்திகேயனை வச்சு ஷூட் செய்யறதுக்கு சுதா கொங்கரா பிளான் செஞ்சிருக்காங்க. ஆனா அந்த ஷூட்டுக்கு சிவகார்த்திகேயன் ரொம்ப ஓவரா தாவணியோட வந்திருக்காராம். அதை பார்த்த சுதா கொங்கரா இவ்ளோ தாடி இருந்தா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு கோபமா சொல்லியிருக்காங்க. இத சிவகார்த்திகேயன் எதிர்பார்க்கவே இல்லையா. இதனால இதனால கோவப்பட்ட சிவகார்த்திகேயன் ஷூட்டிங்ல இருந்து கிளம்பிட்டாரு. அதனால படத்தினுடைய வேலைகள் தள்ளி போகுது அப்படின்னு சொல்லப்பட்டுட்டு இருக்கு. ஆனா இது உண்மையான செய்தியா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஓரளவுக்கு உண்மை அப்படின்ற மாதிரி தெரியுது. ஆனா இன்னும் அபிஷியலா எந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டுமே வரலன்னு தான் சொல்லணும்.